காலையில் எழுந்ததும் பலருக்கும் பெட் coffee இல்லைன்னா அன்றைக்கி வேலையே ஓடாது. அதிலும் filter coffee, pure blended coffee, instant coffee இப்படி காஃபியை பல ரகங்களில் குடிச்சு வர்றோம். கடந்த நூறு வருஷத்தில் இந்த காஃபிக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம்னு தான் சொல்லணும். நாம் பயன்படுத்துகிற coffee பொடியில் வெறும் coffee கொட்டையை மட்டுமே அரைச்சி பொடியாக்கி வைக்கல. அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது முற்றிலும் தவறு. கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் coffee பொடியில் கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கரி அப்படிங்கிற ஒரு பொருளையும் கலந்து விற்று வர்றாங்க. இந்த சிக்கரி அப்படின்னா என்னங்கிறதே தெரியாத பலரும் உண்டு. நமக்கே தெரியாம உணவுல சேரும் இது நல்லதா கெட்டதா, இதை காஃபில கலந்து விற்று வர்றாங்களே இதனால நமக்கு ஏதேனும் தீமை இருக்குதா, யாருக்கெல்லாம் இந்த சிக்கரி ஆகாது தெரிந்து கொள்ள அந்த முழு வீடியோயும் கடைசி வரைக்கும் பாருங்க. சிக்கரி அப்படிங்கிறது ஒரு செடி. இந்த செடியுடைய வேர்ப்பாகத்தை நல்லா உலர்த்தி வறுத்து பொடித்து தயாரிக்கப்படுவதுதான் சிக்கரி பொடி. பார்க்கறதுக்கு முள்ளங்கி மாதிரி இருக்கிற இந்த சிக்கரி செடி பிரான்ஸ் நாட்டில் ஒரு காலத்தில் எல்லா இடமும் காட்டு செடி மாதிரி வளர்ந்துருந்தது. அங்கிருந்து தான் உலகம் முழுவதும் இது பரவி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் உள்நாட்டு போர் காரணமாக coffee பொடி கிடைக்காத இக்கட்டான காலத்தில் வேறு வழி இல்லாத மக்கள் coffee பொடிக்கு பதிலாக இந்த சிக்கரி பொடியை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்து தான் coffee பவுடரில் இந்த சிக்கரி பொடியும் கலந்து இந்தியாவில் விற்பனை செய்து வராங்க. நிறத்தை தவிர சிக்கரி பொடிக்கும் coffee பொடிக்கும் வேற எந்த ஒற்றுமையும் கிடையாது. இந்த சிக்கரியில் இருக்கிற எண்ணெய் சத்துக்கள் வயிற்றில் இருக்கிற பூச்சிகளை அழிக்கும் திறன் வாய்ந்தது. இதனால கால்நடைகளுக்கு உணவாக கொடுக்கப்படும் தீவனங்களில் கூட இந்த சிக்கரியை பயன்படுத்துறாங்க. கால்நடைகளுடைய வயிற்று பூச்சிகளை அகற்றுறதுல இது சிறப்பாக பணிபுரியுது. coffee பவுடரில் இந்த சிக்கரி பொடியை கலக்கும்போது ஒருவித கசப்பு சுவை ஏற்படுது. இந்த சுவையை பலரும் விரும்புகிறாங்க. சிலருக்கு சிக்கரி சற்று தூக்கலாக இருந்தால் தான் coffee அருந்திய ஒரு திருப்தியே கிடைக்குது. சிலருக்கு coffee ஸ்ட்ராங்காக இருக்கணும்னுலாம் தேவையில்லை, நல்ல மணமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு காஃபியில் சிக்கரியின் அளவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலே போதும். இங்கிலாந்தில் coffee பொடியோட சிக்கரி பொடியை கலப்படம் செய்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் சிக்கரி பொடியை இப்படி coffee பொடியோட கலக்கிறது வாங்குற நுகர்வோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நிபந்தனையோட இந்த தடையை நீக்கிட்டாங்க. நம்ம நாட்டில் கூட நீங்கள் வாங்குற coffee powder பாக்கெட்டில் மேலேயே சிக்கரி எவ்வளவு சதவீதம் கலந்துருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. coffee பவுடரில் கலக்கிற இந்த சிக்கரி நம்ம உடம்புக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் எவ்வளவு சதவீதம் நம்ம coffee பொடியில் இந்த சிக்கரியை கலக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். பெரும்பாலும் சமையல் கான்ட்ராக்ட், கேன்டீன், மெஸ்ஸு, ஹோட்டல் இதிலெல்லாம் பயன்படுத்தப்படுற coffee பொடியில் அறுபது சதவீதம் coffee பொடியும் நாற்பது சதவீதம் சிக்கரியும் கலந்துருப்பாங்க. நம்ம வழக்கமாக வீடுகளில் யூஸ் பண்ணுற coffee பொடியில் எழுபது பர்சன்டேஜ் coffee பொடியும் முப்பது பர்சன்டேஜ் சிக்கரி பொடியும் கலந்துருக்கும். இன்ஸ்டன்ட் coffee யூஸ் பண்ணுறவங்க தான் அதிக அளவில் சிக்கரியை எடுத்துக்கிறாங்க. சிக்கரி கலக்காத இன்ஸ்டன்ட் coffee பவுடரை பார்க்கவே முடியாது. யாரெல்லாம் சிக்கரி அல்லது சிக்கரி கலந்த coffee இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கருவுற்ற பெண்கள் சிக்கரி கலந்த காஃபியை குடிக்கிறது நல்லதல்ல, ஏன்னா இது கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடும். அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்கள் இதை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளுக்கும் இது பாதிப்பை உண்டாக்கும். குழந்தைகளுக்கும் சிக்கரியை உட்கொள்ள கொடுக்கக்கூடாது. சிக்கரி நாடி துடிப்பை குறைக்கும் தன்மை கொண்டது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது பாதிக்கக்கூடியது. எனவே மருந்து உட்கொள்ளும் சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கொள்ளும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இரத்த அழுத்தத்தை குறைக்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிறவங்க சிக்கரி சாப்பிடக்கூடாது. இது அந்த மருந்தின் வீரியத்தை குறைச்சிடும்.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது காஃபியில் சிக்கரியை ஏன் கலக்கிறாங்க, இதனால் ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்ட்டு தொடர்ந்து பார்க்கலாம். காஃபியில் சிக்கரியை கலக்கிறதுனால காஃபியில் இருக்கக்கூடிய கஃபேன் அளவு குறையுது. அதிக அளவு கஃபேன் நம்ம உடம்புக்கு ஆபத்தானது. அதே மாதிரி சிக்கரி உடல் சூட்டை தணிக்கிறது, மூச்சு திணறல், அஜீரண கோளாறு, தலைவலி இதெல்லாம் சரி செய்யக்கூடியது. நம்முடைய மூளைக்கு நல்ல மருந்தாக செயல்படுது. அதே மாதிரி ஈரலில் வரக்கூடிய நோய்களை குணமாக்கக்கூடியது, சிறுநீர் கழிப்பை அதிகப்படுத்தக்கூடியது. சுத்தமான காஃபிலிருந்து வர்ற ஸ்மெல்னால சிலருக்கு தலை சுற்றல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கரி சேர்க்கிறதுனால இது தவிர்க்கப்படுது. இன்றைக்கு நமக்கே தெரியாமல் தினமும் நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த சிக்கரியானது நல்லதா கெட்டதா யாரெல்லாம் தவிர்க்கணுங்கிற ஒரு சிறந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய ஒவ்வொரு புது புது வீடியோஸும் உங்களுடைய மொபைலை தேடி வந்துட்டு இருக்கும்.